அன்பான வாடிக்கையாளர் கொளத்தூர் பூவஹார் நகர் சக்கேன் மெயின் மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஸ்டில்ட் முழுவதும் கார் பார்க்கிங் த்ரீ ஃப்ளோர்ஸ் சிக்ஸ் ஃபிளாட்ஸ் வித் லிஃப்ட்டு செவன் தேர்ட்டி ஃபோர் ஸ்கொயர் ஃபீட் டூ பிஹெச்கே தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர் ஃபீட் டூ பிஹெச்கே ரெட்டி டூ ஆகுபை இந்த அப்பார்ட்மெண்ட் வாடிக்கையாளரில் அனைத்து வசதிகளும் உள்ளன லிஃப்டு கார் பார்க்கிங் மெட்ரோ ட்ரைனேஜ் அனைத்து வசதிகளும் உள்ள இந்த அபார்ட்மெண்ட்ஸ் வாங்க மெயின் ரோட் மற்றும் இந்த சூப்பர் அபார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்டிஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே ஃப்ரண்ட் வியூ பார்த்து கொண்டிருக்கின்றோம் ரெட்டி டு ஆக்குபை அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் செல் அட் கொளத்தூர் பூம்புவார் நகர் அன்பான வாடிக்கையாளரில் கங்கா சினிமாஸிலிருந்து இந்த அப்பார்ட்மெண்ட் மிக மிக அருகில் பூம்புவார் நகர் செகண்ட் மெயின் ரோடு மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட்டு ஸ்டில்ட்டு முழுவதும் கார் பார்க்கிங் மொத்தம் 3 ஃப்ளோர்ஸ் 6 ஃப்ளாட்ஸ் only, 6 கார் பார்க்கிங் உள்ளது per square feet ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ப்ரைஸ் negotiable அன்பான வாடிக்கையாளரில் ready to occupy இந்த அப்பார்ட்மெண்ட் மொத்தம் ஆறு வீடுகள் செவன் தேர்ட்டி ஃபோர் ஸ்கொயர் ஃபிட் டூ பிஹெச்கே மற்றும் தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர் ஃபிட் டூ பிஹெச்கே லிஃப்ட் அனைத்தும் ஃபிட் பண்ணிவிட்டார்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் செலுகின்றோம் அடிக்காலையில் லிஃப்ட் அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட் எஃப் ஒன் ஃப்ளாட் தௌசண்ட் டொண்ட்டி செவன் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் மொத்தம் நான்கு பால்கனிகள் உள்ளன இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நான்கு பால்கனிகள் உள்ளன ஹாலில் உள்ள ஃபஸ்ட்டு பால்கனி வாடிக்கையாளர் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் சுற்றி ஐந்து அடி பேசிஜ் கொடுக்கப்பட்டுள்ளது சிஎம்டி அப்ரூவல் பிரகாரம் நன்றான காற்றோட்டம் மற்றும் வெளிச்சம் இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஃபஸ்ட் பெட்ரூம் ஃப்ரண்ட் வீ பால்கனி வெளிச்சம் அதிகமாக இருப்பதனால் பிரைட்னஸ் அதிகமாக இருப்பதனால் பால்கனி தெரியவில்லை இது காமன் பாத்ரூம் கிச்சன் கிச்சன் வியூ கிச்சன் கிச்சன்ைன்ல ஷீல் கொடுக்கப்பட்டுள்ளது கர்னைட் டாப் பதிக்கப்பட்டுள்ளது இது ஃப்ரண்ட் கிச்சனில் பால்கனி மூணாவது பால்கனி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் செகண்ட் பெட்ரூம் நாம் இருக்கின்றோம் பெயிண்ட் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப பெயிண்ட் அடித்தரப்படும் அதற்காக ஒயிட்டிலேயே உள்ளது ஒயிட் வாஷிலேயே உள்ளது வாடிக்கையாளர் புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவுடன் அவர்கள் வேண்டிய கலரை அடித்தரப்படும் செகண்ட் பெட்ரூம் உள்ள பால்கனி நாலாவது பால்கனி வாடிக்கையாளர்லே தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர் ஃபீட் டூ பிஹெச்கே ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் அனைத்திலையும் இந்த ஃப்ளாட் அவைலபிள் உள்ளது இது காமன் பாத்ரூம் சாரி அட்டாச் பாத்ரூம் செகண்ட் ரூமில் உள்ள அட்டாச் பாத்ரூம் பர் ஸ்கொயர் ஃபீட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் உங்களை அன்புடன் அழைக்கிறது அழைக்கின்றது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் நம்முடைய அன்புடன் அடைகின்றது கொடத்தூர் பெரம்பூர் ரெடி ஹில்ஸ் அம்பத்தூர் ஆவடி வெள்ளிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர் எம் கே நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு அபார்ட்மெண்ட்ஸ் இடம் வாங்க எங்களை அணுகுவோம் அன்புடன் அழைக்கின்றது சபா ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க